காய்கறிகள். உலகில் மொத்தம் 20,000 காய்கறிகள் உள்ளது. 500 அல்லது 800 காய்கறிகள் மட்டுமே நம்ம உண்கிறோம். நார்ச்சத்துக்கள், vitamin A, vitamin B, vitamin C உள்ள காய்கறிகள் மற்றும் கால்சியம், இரும்புச்சத்து, பொட்டாசியம் உள்ள காய்கறிகளும் உட்கொள்கிறோம். நாம் நம் வாழ்வில் பலமாக இருக்க காய்கறிகள் அனைத்தையும் உண்ண வேண்டும். நாம் எப்போதுமே காய்கறிகளை அதிகமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். கத்திரிக்காய், முருங்கைக்காய், மிளகாய், கேரட், சுரைக்காய், பூசணிக்காய், பாகற்காய், முள்ளங்கி, வெள்ளரிக்காய், தக்காளி, வெங்காயம், இஞ்சி, பூண்டு, வெண்டைக்காய். குழந்தைகளே, எப்போதும் காய்கறி அதிகமாக சாப்பிடணும், சரியா?